என் தங்கப்பிள்ளையே, திருவாடிப்பூரம் மற்றும் நாக சதுர்த்தியினுடைய இந்த திங்கள் கிழமையின் வெற்றி விடியலில் இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய விருப்பம் ஒன்றை நிறைவேற்றி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னுடைய வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன் என்பதனை நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்காக என்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உனக்கு நன்மைகளை நடத்துவாள் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து நீ கேட்டால் போதும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கணித்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக புரிந்து இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் உனக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பை உன்னால் நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் நீ நினைத்த காரியங்கள் பல உன் வாழ்க்கையின் பல வெற்றிகளுக்கு அருகில் நின்று கொண்டிருக்கும் நேரமாக இந்த நேரம் உனக்கு அமையும் என்பதனை மறந்து விடாதே. அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அதுவாகவே உன் வாழ்க்கையையும் உன்னையும் மாற்றிவிட உன் அம்மா நான் முன் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு எப்பொழுதும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் என் பிள்ளையை, எல்லா விஷயங்களையும் நம்மால் சட்டென்று எதிர்கொண்டு விட முடியாது. எல்லா விஷயங்களையும் நாம் சட்டென்று நம் வாழ்க்கையாக மாற்றிவிட முடியாது. ஆனால் அத்தனையையும் மாற்ற வேண்டும் என்றால் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே சரியான புரிதல் என்ற ஒன்று இருக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு சரியான கணிப்பு இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எதை எதிர்கொண்டாலும் கடைசியில் நமக்கானது நம்மை வந்து சேரும் என்ற எண்ணமும் உணர்வும் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை அதிகப்படியான பயத்தை ஒருபோதும் காண்பித்து கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இன்று உனக்காக எதை செய்கிறேனோ, நான் இன்று உனக்காக எந்த விஷயத்தை நடத்துகின்றேனோ அந்த விஷயத்தில் உனக்கான மாறுதல்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான பல நன்மைகள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதையெல்லாமோ கடந்து வந்து இந்த வாழ்க்கையின் ஒரு வெற்றியின் உச்சத்தை காண என் பிள்ளை நீ தயாராக வருகின்ற இந்த வேளைகளில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கண்டு என் பிள்ளை நிச்சயமாக சற்று கவனமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எதிர்பார்த்த வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷம் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்த வேண்டும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை இந்த தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் சர்வ நிச்சயமாக உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை அல்லவா? நடக்கக்கூடிய நன்மைகளும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் எப்பொழுதும் உன்னுடைய சந்தோஷத்தை சார்ந்ததாக இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தடுமாறி நிற்கின்ற நேரங்களில் வாழ்க்கை ஒரு விதமான தடுமாற்றங்களை இங்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் விழித்து கொள்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிந்து விடுவார்கள். அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று கற்றுக்கொள்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்த்ததை விடவும் பல நல்ல நிலைக்கு மேலே சென்று விடுவார்கள். அதுபோலத்தான் இன்றும் என் குழந்தை, நீ என்னை நம்புவாயானால் இந்த தாயின் அன்பு நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் ஒரு பேரதிசயத்தை நான் உன் கண் முன்னால் நடத்தி காட்டுவேன். ஒருவேளை உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை, இந்த தாயின் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என் குழந்தை, உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுமே என்பதுதான் அம்மாவிற்கு வருத்தத்தை கொடுக்குமே தவிர என் பிள்ளை நீ நிச்சயமாக பிழைத்து கொள்வாய். புத்திசாலியான குழந்தை நிச்சயமாக பிழைத்து கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என் குழந்தையை, எதிர்பாராத பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்தி இருக்கலாம். ஆனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கடைசியில் நாம் எதிர்பார்க்கின்ற சந்தோஷம் நமக்கு கிடைக்கும் என்பதனை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு உணர்த்தும். அப்பொழுது எல்லாமுமே உன் கண் முன்னால் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையை, நமக்கு வேண்டும் என்றே இன்னல்கள் வருகிறது, வேண்டும் என்றே சோதனைகள் வருகிறது என்றால் அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை நீ கடக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லாது போனால் என் பிள்ளை, நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறாயா என்ற சந்தேகம் உனக்கே வந்துவிடும். ஏனென்றால் சரியாக பயணித்தால்தானே பிரச்சனைகள் வரும். நாம் சரியாக சென்று கொண்டிருந்தால்தானே சோதனைகள் வரும். நாம் தவறான பாதையில் சென்று கொண்டிருந்தால்தான் இவர்கள் யாருமே நம்மை கவனிக்க மாட்டார்கள் அல்லவா?
நல்லபடியாக சென்று பிரச்சனையில் சிக்கட்டும் என்று விட்டு விடுவார்களே. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் செல்கின்ற பாதையில் நம்மை கண்டுகொள்ளாமல் செல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ என்னவென்று யோசிக்கத்தான் வேண்டும். ஒரு நிமிடம் நின்று யோசித்து நாம் சரியாகத்தான் செல்கிறோமா, எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் கடந்து இந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறோமே என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக யோசிக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? அம்மா சொல்வது புரிகிறது என்றால் அம்மா நீ சொல்வது எனக்கு புரிகிறது என்ற வார்த்தையை இன்று எனக்கு நீ பதிவிட்டு செல். எத்தனை பிள்ளைகள் இதனை பதிவிடுகிறார்கள் என்று நானும் பார்த்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையை, என்னை உணர முடிந்தால் மட்டுமே இதுவரையிலும் என் வாக்கினை கேட்டு இந்த பதிலை உன்னால் கொடுக்க முடியும். என்னை உணர முடியாதவர்கள், பாதியிலேயே இந்த வார்த்தைகளை கடந்து செல்பவர்கள் நிச்சயமாக நான் சொல்ல வருவதையும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையும் என்னவென்று இவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு இந்த சூழ்நிலைகள் நமக்கு தருகின்ற உண்மைகளுக்கு என்னவென்று ஏற்றுக்கொண்டு எதையும் எதிர்கொள்கின்ற பழக்கம் கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட எந்த விஷயங்களையும் சாதித்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. தான் ஆசைப்படுகின்ற அத்தனையிலும் நிச்சயமாக வெற்றியும் பெறுவார்கள் என்பதுதான் உண்மை. இனியும் இதையெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ வருந்தாமல், இனியும் இதையெல்லாம் யோசித்து நீ மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனை கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு நீ எப்பொழுதும் தெளிவான புரிதல் கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உறுதியாக கண்டு கொள்வாய். உனக்கு நன்மைகள் கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, தடுமாறி நின்று விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் கடந்து உனக்கான மாற்றங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள தொடங்கு. இனி எதையும் எண்ணியோ நீ எந்த விஷயங்களை பற்றியும் சிந்தித்தோ இந்த வாழ்க்கையை வருத்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் வரை உன்னை இப்படியே இந்த சூழ்நிலையில் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள். உனக்கு வேண்டும் என்றேதான் எல்லாமும் நடக்கிறது. நீ நினைத்தால் என்றோ மிகப்பெரிய அளவில் இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வந்திருக்க முடியும். நீ நினைத்தால் என்றோ இந்த கஷ்டத்தில் இருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்திருக்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. யாரெல்லாம் உன்னை உன் வாழ்க்கையை வேடிக்கைக்கு ஆளாக்க நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ முன்னேற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரமும் உனக்கு வந்து விட்டது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று யோசித்த உன்னுடைய சிந்தனைகளுக்கு உனக்கே முடிவு கிடைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். இன்று ஆடி பூர தரிசனம் நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்துகின்ற நாளாக இந்த நாள் உனக்கு இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ முடிந்த வரையிலும் உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் தெய்வத்தின் முன்னால் நின்று நீ இன்று செய்து கொடு. நிச்சயமாக அம்மனின் அருள் உனக்கு கிடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் கிடைக்க இந்த தாயானவள் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குகின்றேன். நாக சதுர்த்தியின் நாளாக இருப்பதனால் இன்று விநாயக பெருமானையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைவாக தரிசனம் செய்யக்கூடிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நம் வசமாக்கிட நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருந்துவிட்டால் அதுவே போதும். மற்றது எல்லாம் தானாகவே உனக்கு நடக்க தொடங்கிவிடும். அவரவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது என்று சொல்லி நீ உனக்குரிய சந்தோஷத்தையும் உனக்குரிய நம்பிக்கையையும் எங்கும் எதிலும் இழந்து விடாதே. உனக்காக எந்த நொடியிலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்ட பிறகு தேவையில்லாமல் எதற்கும் நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத தருணம், எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்குமோ ஏது கொடுக்குமோ என்று சொல்லி கலங்காதே. உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்குரிய புரிதலை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இந்த விடியல் உனக்கான விடியல். இன்று என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கையை நிறைவேற்றக்கூடிய விடியல். இத்தனை காலமும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நீ நினைத்து கலங்கிக் கொண்டிருந்த உன்னுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நிறைவான பதில் கிடைக்கக்கூடிய விடியல் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் ஆசைப்பட்டது என்று சொல்லி உனக்கு கிடைக்காமல் போன ஒரு விஷயமும் இத்தனை காலமும் உன் கைக்கு கிடைக்கும்படி வந்த பல விஷயங்கள் உன்னை விட்டு சென்றதும் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. சற்று நேரத்தில் உன் மனதில் இருக்கின்ற எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய ஏக்கத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். என் பிள்ளையினுடைய தயக்கத்திற்கு நிச்சயமாக வாழ்க்கை பல முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்கும்.
என்ன வேண்டும் என்று நீ நின்றாலும், ஏது வேண்டும் என்று நீ சொன்னாலும் அதையெல்லாம் நீ சரியாக உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. இதற்கு மேலும் உனக்கு என்ன வேண்டும்? என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைந்திடவும், நாம் எதிர்பார்க்கின்ற உண்மைகளை நிறைவாக பெற்றிடவும் எப்பொழுதுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நாம் கவனமாக இருந்து இந்த சூழ்நிலைகளை நிச்சயமாக மாற்ற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். அது போதும். இனி என்னாலும் நீ அனுபவிக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக நிறைவாக அனுபவிப்பாய் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்ள வேண்டிய நேரம். இனி இந்த தாய் உன்னை தேடி வருவதும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்காக இதுவரையிலும் நான் செய்து கொடுத்த சத்தியங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உனக்காக நான் செய்து கொடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னையே இந்த வாழ்க்கையில் பேரானந்தப்படுத்தி கொண்டிருக்கின்றது. தெய்வம் உனக்கு மிகவும் நெருங்கி வந்துவிட்டது. தெய்வத்திற்கு அருகில் நின்று தெய்வ வாக்கினை கேட்கின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். இதைவிட இனி இந்த வாழ்க்கையில் வேறு எதை நீ பெற வேண்டும் என்று நினைக்கிறாய் என்று சற்று யோசித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உனக்கு நல்லபடியாக கொடுத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாமுமே இனி உனக்கே உனக்காக நீ விருப்பப்படி உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.